Hello friends, welcome back to our channel Kirthik Pavithra official. So இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, நாங்கள் வந்துட்டு ஃபேமிலியாக போயிட்டு கோவிலில் மாவு விளக்கு போட போகிறோம். ஸோ அதுதான் இந்த வீடியோக்குள்ளே இருக்க போது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நாங்கள் இப்போ மாவு விளக்கு போட போகிறோம். எப்படி பாருங்க வேட்டி சட்டை. போன வருஷமா ஐப்ரோ எடுக்கலாம் சொன்னேன், எடுக்கல. இந்த வருஷமும் எடுக்க முடியல. இந்த திருவிழா வந்தாலும் இப்படித்தான். ஆயா உள்ள பிடிக்க கூடாது ஆயா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இன்னைக்கு தான் கொஞ்சம் வேர்க்காம இருக்குது. ஏன்னா மணி வந்துட்டு 6:30 தான் ஆகுது. கித்திக்கல் வேட்டி சட்டை இங்கே பாரு, அங்க பாரு சஞ்சய். துணியெல்லாம் இழுக்குது. அம்மா பூ எடுத்து போட்ட பூவே தரல. ஐயோ இங்க பாரு, இங்க பாரு. எங்க போறோம் நம்ம? மாவிளக்கு போட போறோம் அம்மாக்கு. நைட்டு 12 மணிக்கு வந்த தேர் மார்னிங் 7 ஆகுது. இப்பதான் வந்து தேர் வந்து போகுது.
ஸோ நாங்கள் வந்துட்டு ஒவ்வொரு வருஷமும் ப்ரிப்ரேஷனாக போவோம். ஸோ வந்துட்டு போன வருஷம் பண்ண மிஸ்டேக்கில் இந்த வருஷம் பண்ணக்கூடாதுன்னு அண்ட் அகைன் அகைன் மறுபடியும் அதே விஷயம் தான் பண்ணுறோம். இன்றைக்கி காலையில் நாங்கள் மாவிளக்கு போகிறதா இருந்தால் ஸோ வந்துட்டு அந்த அன்னைக்கு நைட்டே வந்துட்டு எல்லாம் வாங்கி வச்சுருந்துருக்கணும். ஆனால் நாங்கள் அப்படி பண்ணவே மாட்டோம். எப்போ பார்த்தாலும் கடைக்கு வந்து, அதாவது கோவிலுக்கு வர வழியில் நின்று அந்த கடையில் வேணுங்கிறதெல்லாம் வாங்கி, அந்த கடையில் இல்லைன்னா இன்னொரு கடைக்கு வாங்கி, வாழை இலை தனியாக வாங்க போய், வேப்பலை இல்லைன்னு சொல்லிட்டு வேப்பலை தேடி கோயிலை சுற்றி தேடி அதை பிச்சு, ஆல்ரெடி வீட்டிலேருந்து நேரமாக கிளம்பி இருந்தாலுமே இங்கே கடைக்கு வந்தாலே வந்துட்டு அப்படியே 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் போய் அப்புறம் கோவிலில் உட்காந்து அந்த மாவிளக்கு செய்கிறதுக்கு, கோயிலில் உட்காந்து மாவிளக்கு வந்து பிசையணும்.
எப்பவுமே மாவிளக்கு தண்ணி வந்துட்டு உள்ளே போய் போடுவோம். இந்த வாட்டி கொஞ்சம் நீட்டாக இருக்குது. மடார் இங்கேயே ஊற்றிட்டு குளிச்சுட்டு வந்துட வேண்டியதுதான்.
ஸோ வீட்டிலேருந்து பிசைஞ்சு யாரும் எடுத்துகிட்டு வர மாட்டாங்க இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும்.
நல்லா நானா, நல்லா நானா,
ஸோ நாங்களும் வந்துட்டு உட்காந்து பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு மேலே வந்துட்டு ஃபுல்லாக ஈரமாக்கிட்டு தான் உட்காருவோம் அப்படின்ட்டு. தண்ணி வந்துட்டு எப்பவுமே வந்துட்டு பேக் சைடு, கோவிலுக்கு பேக் சைடில் வந்துட்டு இதுக்குன்னு தனியாக ஒரு இடம் இருக்குது.
நல்லா உட்காந்து நானே ஐயா.
ஸோ அங்கே தான் எப்பவுமே போவோம்.
துணியெல்லாம் நனையவே இல்லை,
இந்த வாட்டி வந்துட்டு எல்லோரும் வந்துட்டு கோவிலுக்கு முன்னாடியே வந்துட்டு அவங்களும் வந்துட்டு குளிச்சுட்டு இருந்தாங்க.
நனையணும்.
சரி இது வந்துட்டு நேரமாக தானே இருக்குது, அதாவது ஒரு 7:15 டைம் அந்த மாதிரி டைமில் இருக்கும். சரி நம்மளும் போய் குளிச்சுட்டு வந்துடலாம், யாரும் வரல ஆளுங்க, அவங்க கத்துறதுக்கு முன்னாடி நம்மளும் போயிட்டு வந்துடலாம். அந்த இடமும் ஓரளவுக்கு கொஞ்சம் நீட்டாக இருந்தது. அந்த சைடில் இருந்த கரை மட்டும் தான் கொஞ்சம் எங்களை டிசப்பாயிண்ட் பண்ணுது. மற்றபடி தண்ணி தானே கோவில் அப்படின்னு நினச்சிட்டு தண்ணி 3 பேருமே நினச்சிட்டு வந்துட்டோம். ஃபஸ்ட்டு நானும் பிரியா வந்துட்டோம். அதுக்கப்புறமா அம்மா போய் குளிச்சுட்டு அப்புறமா அம்மா படுத்தாங்க. ஸோ வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்துட்டு எனக்கு தான் போட்டாங்க. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா தம்பி செம்ம அழுக, நான் மட்டும் தண்ணியில் தண்ணி ஊற்றிட்டு நிற்கிறேன் அப்படின்ட்டு செம்ம அழுக. அம்மா வாமா வாமா பயந்துட்டு அம்மாவே கோவமாயிட்டாங்க. எங்கள் அம்மா எப்போவுமே இந்த அளவுக்கு கோவமானதே இல்லை, தம்பி அந்த மாதிரி திட்டினதே இல்லை. ஸோ அவங்களே வந்து அந்த அளவுக்கு கடுப்பாயிட்டாங்க. அந்த அளவுக்கு அடம் பிடிக்கிறா, வாமா வாமான்ட்டு மூஞ்செல்லாம் போட்டு கீறி வச்சிட்டாங்க மாட்டேங்குது.
ஐயோ ஐயோ சாரி. இங்க பாரு அம்மா, பாரு அம்மா என்ன பண்ணியிருக்கேன். ஹாய் சொல்லு. தண்ணியா இருக்கு என்கிட்டயே.
நல்ல வேளை எதுவும் கலையில. இத்தனை பேர் படுத்திருக்காங்க. இதில் யாராவது ஒரு ரெண்டு மூணு பேர் எந்திரிச்சாதான் நம்மளும் மாவிளக்கு போட முடியும்.
கோவிலில் ஏன் மாவிளக்கு போடுறாங்கன்னா வந்துட்டு நமக்கு இந்த இயரில் வந்துட்டு ஏதாவது உடம்புல ஏதாவது பிரச்சனை வந்திருந்தாலும், அதாவது டாப் டு பாட்டம், மேலே தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்குமே, ஸோ வந்துட்டு எந்த பிரச்சனை இருந்தாலுமே வந்துட்டு அந்த இயரில் வந்துட்டு அம்மனுக்கு காசு முடிஞ்சு வச்சுட்டு காணிக்க. ஸோ வந்துட்டு இந்த வருஷம் வர திருவிழாவில் நான் அந்த மாதிரி மாவிளக்கு போடுறேன், எனக்கு வந்துட்டு இனி எந்த பிரச்சனையும் உடம்புல வரக்கூடாது அப்படின்னு சொன்னோம்னா கண்டிப்பாக வந்துட்டு அந்த பிரச்சனை வந்துட்டு போயிருக்குது. எனக்கும் போயிருக்குது, எங்கள் அம்மாவுக்கும் போயிருக்குது, என் தங்கச்சிக்குமே சரியாக இருந்திருக்குது, நிறையா பேருக்கும் சரியாக இருந்திருக்குது. அதனால் வருஷம் வருஷம் வரதே ஒரு வருஷம் தான் திருவிழாக்கு. அதனால் கண்டிப்பாக வந்துட்டு மாவிளக்கு போட்டுருவோம். ஸோ இது வந்துட்டு எவ்வளோ நேரம் படுத்துருக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10 மினிட்ஸ் போல் படுத்துருந்துருக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்துட்டு இடம் கிடைக்கல, எங்கள் ஆயா வந்துட்டு வேறு பக்கம் எங்கேயோ போயிட்டாங்க. ஸோ ஃபஸ்ட்டு நான் படுத்திருந்தேன். அப்புறம் நான் படுத்து எழுந்ததுக்கப்புறம் தான் பிரியா படுத்தேன். ஸோ பிரியா ஏஞ்சி அடுத்து நெக்ஸ்ட் ரவுண்ட் சுற்ற போயிட்டேன். அதுக்கப்புறம் வந்துட்டு அம்மா படுத்துக்கிட்டாங்க. நாங்கள் ரெண்டு பேருமே வந்துட்டு மூணு மூணு ரவுண்ட் சுற்றினோம். அம்மா மட்டும் சிங்கிள் ரவுண்ட் தான் சுற்றினாங்க. ஸோ அம்மாவுக்கு போடுறதுக்கு ஆயா இல்லை, ஆயா எங்கேயோ போயிட்டாங்க. அதனால் வந்துட்டு பக்கத்தில் தம்பி நிற்க வச்சுட்டு நானே வந்து மாவிளக்கு போட்டுட்டேன். ஸோ நாங்கள் ஏன் வயிற்றுல போட்டுக்கோன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் 3 பேர்த்துக்குமே வந்துட்டு வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை வந்தது. ஸோ அதனால் வயிற்றுல போட்டுக்கோம். நிறைய என்ன பண்ணுவாங்கன்னா சில பேருக்குலாம் வந்துட்டு கையில் பிரச்சனை இருக்கும், காலில் பிரச்சனை இருக்கும், ஸோ வந்துட்டு மார்பகம், ஸோ அந்த மாதிரியான இடத்துல பிரச்சனை இருக்கும், அப்புறம் தலையில் பிரச்சனை இருக்கும், தொண்டையில் பிரச்சனை இருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி வந்துட்டு இப்போ வந்து தலைனா நெத்தியில் போடுவாங்க, கைனா லெஃப்டாக ரைட்டாக அதுக்கேற்ற மாதிரி, கால்லேயும் அதே மாதிரி தொடையில் வச்சு போடுவாங்க. வயிறு பிரச்சனை இருக்கவங்க அடி வயிற்றுல வச்சு போடுவாங்க. ஸோ நெஞ்சு சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கவங்க நடு நெஞ்சில் வச்சு போடுவாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி போடுவாங்க. நாங்கள் வந்துட்டு இந்த வாட்டி வந்துட்டு, இந்த வாட்டி இல்லை, வருஷம் வருஷம் எப்போவுமே வயிற்றுல மட்டும் தான் போட்டுக்கோம். ஏன்னா எனக்கு வந்து தம்பி நல்லா பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வேண்டியிருந்தாங்க. அதுலேருந்து எனக்கு கொஞ்சம் அந்த தையல் வலியெலாம் வந்துட்டு வந்துட்டு போகுது அப்பப்போ.
ஐயோ, இந்த பையன் அடங்கவே மாட்டேங்கிறான்.
ஆனால் அந்த வலி சரியாகணுன்ட்டு அம்மாவுக்கு வந்து அடிக்கடி வந்து வயிறு வலிக்கும்.
ஏய், வீட்டுல இருக்கு. அம்மா எடுத்து இங்க பாரு. அது பிரியா மாட்ட போலாம்.
அதனால் அம்மா வந்து, அப்புறம் பிரியாவுக்கு வந்துட்டு இர்ரெகுலர் பீரியட், ஸோ அவளுக்கு வந்து அது க்யூர் ஆகணும் அப்படின்ட்டு அவள் போடுறான்.
வா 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 வா. எங்கடா இருக்கிற நீ? காணோம். எங்க அம்மா யாருக்காகவோ வேண்டிட்டு குழந்தை பிறக்கணும்னு சொல்லிட்டு தொட்டில் கட்டுறாங்க.
மண்டபத்தின் எதிரில் இருக்கிற அலுவலகத்தில் கிடைக்கிறது. உங்கள் நேர்த்திக்கடனுக்குரிய சீட்டுகளை பெற்றுக்கொண்டு நேர்த்திக்கடன் செலுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அடுத்த வருஷத்துக்குள்ள அவங்களுக்கு குழந்தை பிறந்துரும் கண்டிப்பா.
காப்பு கட்ட வேண்டியவர்கள் அலுவலகத்திலே காப்பு கட்டுவதற்கான சீட்டை பெற்றுக்கொண்டு முனீஸ்வரர் சன்னதியின் எதிரில் உள்ள காப்பு கட்டுகின்ற இடத்தில் காப்பு கட்டுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
நானும் இந்த மாதிரி தொட்டில் கட்டினேன். அடுத்த வருஷமே கிருத்தியோட தான் கோயிலுக்கே வந்தேன். ஸோ அந்த மாதிரி நல்லா சக்தி வாய்ந்த அம்மன். என்ன பிரியா கேமராக்குள்ள என்ட்ரி ஆகுறியா?
MR Ganesh Sridevi ரூபாய் 25 செங்கல் அன்பளிப்பாக வழங்கியிருக்கிறார்கள். அவர்கள் குடும்பத்தார்
கீர்த்திக்கு வந்து சாமி கும்பிட போனேன், சாக்லேட் மாலை கொடுத்தாங்க அந்த அண்ணா, சாமி கழுத்துல போட்டிருந்தது. அம்மாட்ட காமிச்சு.
வியாசர்பாடியை சேர்ந்த
சாக்லேட் மாலை.
சின்ன பொண்ணு ஜானகி.
இது போட்டோ
எல்லாருமே வந்துட்டு ஒரு வழியாக வந்துட்டு போட்டாச்சு மாவிளக்கு. ஸோ எல்லோரும் போட்டு முடிச்சுட்டு வெளியில் வரோம். அப்போ தான் எங்கள் ஆயா வந்து என்ட்ரி ஆகுறாங்க. அம்மாவுக்கு செம்ம கோவம், இருங்க உங்களை வீட்டில் வந்து பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு சரின்னு கிளம்புறோம். அப்போ பார்த்தா நீங்கள் இவங்க வந்துட்டு எங்கள் அத்தையும் மாமாவும் போன இயர் திருவிழா போகும்போது இவங்க வீட்டுக்கு போயிருந்தோம். அப்போ பார்த்தோம். அதோட இப்போ தான் வரோமே மெட்ராஸ்க்கு. இப்போ தான் கோவிலில் வச்சு தான் பார்த்தோம். ஸோ இவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பாவோட அத்தை பொண்ணு இவங்க. அதாவது எங்கள் தாத்தா கூட பிறந்த தங்கச்சியோட பொண்ணு இவங்க. ஸோ வந்துட்டு இப்போ தான் இந்த இயர் தான் பார்க்கணும், போன இயர் பார்த்ததோட சரி. ஸோ அவங்க வந்துட்டு பார்த்ததுமே தம்பியை தூக்கி வச்சுட்டு வாப்பா உனக்கு ஏதாவது பொம்மை வாங்கி தரணுன்னு நாங்கள் அதெல்லாம் வேண்டாம் அப்படின்ட்டு. அப்புறம் இவன் பிபி பிபின்னு கையை காட்டிகிட்டு இருந்தான். அதனால் பிபி வாங்கி கொடுக்கலான்னு கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அவங்களும் ஊது ஊது ஊதுங்கிறாங்க. அவன் ஊதுன பாட்டே இல்லை, வெக்கம் வேறு வந்துருச்சு. அதனால் எங்கள் அத்தையை ஊதி பார்த்து ஊதுதான்னு பார்த்துட்டு வாங்கி கொடுத்துட்டு அப்புறம் அங்கேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம். கோவிலேருந்து ரிட்டன் வரும்போது நானும் தம்பி ஆயா 3 பேர் தான் வந்தோம். ஏன்னா அவங்க 2 பேரும் வந்துட்டு பூமுடி கொடுக்க போயிட்டாங்க. டைம் பார்த்தீங்கன்னா 8:30 ஆயிடுச்சு. அப்பா வேறு தனியாக வீட்டில் இருக்கார். சரி சாப்பாடு தான் கொடுக்கணும் அப்படின்ட்டு நானும் ஐயாவும் ஒரு டிஃபன் கடையில் வந்துட்டு பூரி இட்லிலாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்து சாப்பிடுவோம் செஞ்சாச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு அம்மா பிரியா மறுபடியும் வந்துட்டு கடைக்கு போகிறேன்னு போயிட்டாங்க. மதியானத்துக்கு சாப்பாடு தான் செய்யலாம், குழம்பு செய்யலாம் அப்படின்ட்டு காய்கறி வாங்க மார்க்கெட் போயிட்டாங்க.
ட்ரெஸ் இது பாருங்க, இங்கே படுத்துட்டு இருந்துச்சு இந்த தலகாணியில். கரண்ட் வரலன்னு உருண்டு உருண்டு சாமி படுத்துக்கிட்டே போயிடுச்சு. சோறு சாப்பிடலாமா? பா மாட்டவா. எப்படியோ இவன் இப்போ நான் சாப்பிட்டேன்ப்பா. என்ன ஐயா இங்கே பாருங்க, லைன் லைனா என்ன செய்யலாம், எப்படி இருக்கிறீங்க இங்கே? முகம் கழுவுன மாதிரி இருக்குது, ஃபுல்லாக வேர்வை. குளிச்சுட்டு தான் மறுபடியும் ஒரு கிளம்பு கிளம்பணும். ஒரு முடி பறக்குதாப்ப, ஒரு காத்தடிக்கல. இத்தனைக்கு மொட்டை மாடி, மொட்டை மாடியில் வீடு கட்டுனா காற்று வரும். நாங்கள் வெயில் தான் இறங்குது, வேர்த்து கொட்டிங்கப்பா. அம்மா மேலாம் ஈரமாக கிந்திரிப்பா. சோறு சாப்பிடலாம், கை கழுவிட்டு சோறு சாப்பிடலாமா? ராசி ராசி தண்ணி இருக்கு, ஆய தண்ணி தண்ணி குடிக்கிறியா ராசா?